செற்றிரவும் பகலும் விடாதெந்தன் சிந்தையுள்ளே நிறைந்தொப்பரவிருந்தான் எனக்காரும் நிகரில்லையே.
ஆனது செம்மையறநெறி பொய்மையறு சமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி.
பூங்கமலத்தே நதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் ராமானுசன் இத்தலத்துதித்தே.
ஆர்த்தான் அருசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினே நிடைத்தான் புகுந்து.
தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளினையோடார்த்தான் இவையும் இராமானுஜன் செய்யும் அற்புதமே.
கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை.
தொகையிறந்த பந்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குடியே.
மற்றொரு பேருமதியாது அரங்கன் மலரடிக்காளுற்றவரே தனக்குற்றவராக் கொள்ளுமுத்தமனை.
நற்றவர் போற்றுமிராமானுஷனை இந்நானிலத்தே பெற்றனன் பெற்ற பின் மற்றறியேன் ஒரு பேதமையே.
சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்றாழ்ந்தது கண்டு.
அவையன் தனக்கன்றருளால் தந்த அரங்கனும் தன் சரந்தந்திலன் தானது தந்து எந்த இராமானுஷன் வந்தெடுத்தன நின்றென்னையே.
செய்தலைச் சங்கம் செழுமுத்தமீனும் திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமுமேந்தி.
நங்கன் முகப்பே மொய்த்தலைத் துன்னை விடேனென்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுஷா என்னை முற்றும் நின்றே.
சோர்வின்றி உந்தன் துணையடிக்கீழ் தொண்டுபட்டவர் பால் சார்வின்றி நின்ற எனக்கு.
அரங்கன் செய்ய தாளினைகள் பேர்வின்றி இன்று பெருத்துமிராமானுஷா இனி உன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே.
மருள் சுரந்தாகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்தெய்த்த உலகிருள் நீங்க.
தன்னீந்திய சீர் அருள் சுரந்தெல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கனென்னும் பொருள் சுரந்தான் எம்மி ராமானுஜன் மிக்க புண்ணியனே.
அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கயமாமலர் பாவையைப் போற்றுதும்.
பத்தியெல்லாம் தங்கிய தென்னத்தழைத்த நெஞ்சே நம் தலமிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுஜனடிப்பூ மன்னவே.
அங்கயல் பாய் வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கயமாமலர் பாவையைப் போற்றுதும்.
பத்தியெல்லாம் தங்கிய தென்னைத் தழைத்து நெஞ்சே நம் தலமிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுஜனடிப்பூ மன்னவே.
செம்பொற்கழலினை செய்யாளமரும் திருவரங்கர் அன்பர்க்கடியவராய் அடிசூடிய நாம் உரைத்தோம்.
இன்பத் தொகையன எண்ணிய மூன்றிலெழுத்தடவே 51 பொருள் ஆருயிர் காக்குமமுதன.
ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்களித்த கோயில் தோலாத தனிவீரம் தொழுத கோயில் துணையான வீடணர்க்குத் துணையாம் கோயில்.
சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில் செழுமறையின் முதலெழுத்துச் சேர்ந்த கோயில் தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கமெனத் திகழும் கோயில்தானே.
ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்களித்த கோயில் தோலாத தனிவீரம் தொழுத கோயில் துணையான வீடணர்க்குத் துணையாம் கோயில்.
சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில் செழுமறையின் முதலெழுத்துச் சேர்ந்த கோயில் தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கமெனத் திகழும் கோயில்தானே.
ஒரு சகடமுடைய ஒரு காலுற்றுணர்ந்தன உடன்மருதமுடிய ஒரு போதில் தவழ்ந்தன உரி தடவுமளவில் உரலோடுற்று நின்றன உருநெறியோர் தருமன் விடுதூதுக்குகந்தன மரநெறிய முரிய பிருதானத்து வந்தன மலர்மகள் கைவருட மலர் போதில் சிவந்தன மறுபிறவி அருமுனிவர் மாலுக்கிசைந்தன மனுமுறையில் வருவதோர் விமானத்துறைந்தன.
அறமுடைய விஷயனமர் தேறிற்றிகழ்ந்தன அடலுரக படமடிய வாடிக் கடிந்தன அருசமய மறிவரிய தானத்தமர்ந்தன அணிகுருகை நகர் முனிவர் நாவுக்கமைந்தன விரியுடைய துளவ மலர் வீறுக்கணிந்தன விழுகரியோர் குமரணனமேவிச் சிறந்தன விரலசுரர் படையடைய வீஜத் துறந்தன விடலறிய பெரிய பெருமாள் மெற்பதங்களே.
ஒரு சகடமுடைய ஒரு காலுற்றுணர்ந்தன உடன் மருதமுடிய ஒரு போதில் தவழ்ந்தன உரி தடவுமளவில் உரலோடுற்று நின்றன உருநெறியோர் தருமன் விடு தூதுக்குகந்தன மரநெறியர் முறிய விருதானத்து வந்தன மலர் மகள் கைவருட மலர் போதில் சிவந்தன மறுபிறவியரு முனிவர் மாலுக்கிசைந்தன மனுமுறையில் வருவதோர் விமானத்துறைந்தன.
அறமுடைய விஷயனமரு தேறிற்றிகழ்ந்தன அடலுரக படமடிய வாடிக் கடிந்தன அருசமயம் அறிவரிய தானத்தமர்ந்தன அணி குருகநகர் முனிவர் நாவுக்கமைந்தன வெறியுடைய துளவ மலர் வீறு கணிந்தன விடுகரியோர் குமரனமேவிச் சிறந்தன விரலசுரர் படையடைய வீஜத் துறந்தன விடலறிய பெரிய பெருமாள் மென்பதங்களே.
என்னதியான் செய்கின்றேன் என்னாதார்க்கு இன்னடிமை தந்தளிப்பான் இமையோர் வாழும் பொன்னுலகில் திருவுடனே அமர்ந்த நாதன் புனலாரும் பொழிலரங்கம் திகழமன்னி.
தன்னகலமகலாத தகவாலோங்கும் தகவுடனே தன் கருமந்தானே எண்ணி அன்னையன வடைக்கலங்கொண்டஞ்சல் தந்து என் அழலார நிழலார வலிக்கின்றானே.
ஆதிமறையனவோங்கு மரங்கத்துள்ளே அருளாரும் கடலைக் கண்டவன் நம்பாணன் ஓதியதோர் இரு நான்கும் இரண்டுமான ஒரு பத்தும் பற்றாக உணர்ந்துரைத்தோம்.
நீதியறியாத நிலையறிவார்க்கெல்லாம் நிலையிதுவே என்று நிலைநாடி நின்றோம். வேதியர் தாம் விரித்துரைக்கும் விளைவுக்கெல்லாம் விதையாகும் இதுவென்று விளம்பினோமே.
ஆதிமறையனவோங்கு மரங்கத்துள்ளே அருளாரும் கடலைக் கண்டவன் நம்பாணன் ஓதியதோர் இரு நான்கும் இரண்டுமான ஒரு பத்தும் பற்றாக உணர்ந்துரைத்தோம்.
நீதியறியாத நிலையறிவார்க்கெல்லாம் நிலையிதுவே என்று நிலைநாடி நின்றோம். வேதியர் தாம் விரித்துரைக்கும் விளைவுக்கெல்லாம் விதையாகும் இதுவென்று விளம்பினோமே.
காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல் பாண்பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்று பரவுகின்றோம்.
வேண் பெரிய விரிதிர நீர் வையத்துள்ளே வேதாந்த வாரியனென்றியம்ப நின்றோம். நான் பெரியோமல்லோம் நாம் நன்றும் தீதும் நமக்குரைப்பாருளரென்று நாடுவோமே.
காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல் பாண்பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்று பரவுகின்றோம்.
வேண் பெரிய விரிதிர நீர் வையத்துள்ளே வேதாந்த வாரியனென்றியம்ப நின்றோம். நான் பெரியோமல்லோம் நாம் நன்றும் தீதும் நமக்குரைப்பகார் உளரென்று நாடுவோமே.
அடற்புள்ளரசினும் அந்தணர் மாட்டினும் இன்னமுதக் கடல் பள்ளி தன்னினும் காவிரியுள்ள முகந்தபிரான்.
இடைப்பிள்ளையாகி உரைத்ததுரைக்குமெதிவரனார் மடைப்பள்ளி வந்த மணம் எங்கள் வார்த்தையுள் மன்னியதே.
அடற்புள்ளரசினும் அந்தணர் மாட்டினும் இன்னமுதக் கடல் பள்ளி தன்னினும் காவிரியுள்ள முகந்தபிரான்.
இடைப்பிள்ளையாகி உரைத்ததுரைக்குமெதிவரனார் மடைப்பள்ளி வந்த மணம் எங்கள் வார்த்தையுள் மன்னியதே.
வையமெலாம் இருள் நீக்கு மணி விளக்காய் மன்னிய நான் மறைமௌலி மதியே கொண்டு மெய்யலது விளம்பாத வியாசன் காட்டும் விலக்கில்லா நல்வழியே விரைந்து செல்வீர்.
ஐயமரவருஷமயக் குறும்பருத்தோம் அணியரங்கர் அடியவர்க்கே அடிம செய்தோம் மைய கடல் வட்டத்துள் மற்றும் தோற்றும் வாதியர்தம் வாய்ப்பகட்டை மாற்றினோமே.
திகிரிமழுவுயர் குந்தம் தண்டங்குஷம் பொரிசிதரு சதமுக வங்கி வாழ்வேலமர்ந்ததும் தெளிபணில சிலை கண்ணி சீரங்க செவ்விடி செழியகதை முசலந்திரிசூலம் திகழ்ந்ததும் அகில உலகுகள் கண்டயாயோரலங்கலில் அடையவடைவிலிலங்க வாசின்றி நின்றதும் அடியுமருகணையும் அறவாமென்ன நின்று அடியடையும் அடியறை அன்பினால் அஞ்சலென்பதும்.
மகிழுமமரர் கணங்கள் வானங்கவர்ந்திட மலியுமசுரர் புணர்த்தமாயந்துறந்ததும் வளருமணி மணி மின்ன வானந்தி கொண்டிட மரமுறை முறை வணங்க மாறின்றி வென்றதும் சிகி இரவி மதியமுமிழ் தேசுந்த வெண்டிசை தினிமருள் செகபுகந்து சேமங்கள் செய்ததும் திகழரவணையரங்கர் தேசன்ன மன்னிய திரிசுதர்சனர் செய்ய வீரன் புயங்களே.
திகிரிமழுவுயர் குந்தம் தண்டங்குஷம் பொரிசிதரு சதமுக வங்கி வாழ்வேலமர்ந்ததும் தெளிபணில சிலை கண்ணி சீரங்க செவ்விடி செழியகதை முசலந்திரிசூலம் திகழ்ந்ததும் அகில உலகுகள் கண்டயாயோரலங்கலில் அடையவடைவிலிலங்க வாசின்றி நின்றதும் அடியுமருகணையும் அறவாமென்ன நின்று அடியடையும் அடியறை அன்பினால் அஞ்சலென்பதும்.
மகிழுமமரர் கணங்கள் வானங்கவர்ந்திட மலியுமசுரர் புணர்த்தமாயந்துறந்ததும் வளருமணி மணி மின்ன வானந்தி கொண்டிட மரமுறை முறை வணங்க மாறின்றி வென்றதும் சிகி இரவி மதியமுமிழ் தேசுந்த வெண்டிசை தினிமருள் செகபுகந்து சேமங்கள் செய்ததும் திகழரவணையரங்கர் தேசன்ன மன்னிய திரிசுதர்சனர் செய்ய வீரன் புயங்களே.
மன்னுமதில் திருமண்டங்குடிதான் வாழ மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து துன்னு புகழ் தொண்டரடிப்பொடியே நீ முன் துழாய் மாலை பணியடிமை செய்து நாளும்.
தென்னரங்க மணவாளர் கன்பி மிக்கச் செப்பிய நத்திருமாலனாற்பத்தைந்தும் பன்னியனத் திருப்பள்ளி எழுச்சி பத்தும் பழவடிரேரெனக் கருள் செய் பரிந்து நீயே.
உலகரிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில் உரோகிணி நாள் உறந்தை வளம்பதியில் தோன்றி தலமளந்த தென்னரங்கர்பால் உலோகசாரங்கமாமுனி தோள்தனிலே வந்து.
பலமறையின் பொருளால் பான் பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த சொல்லமலனாதிபிரான் பத்துப்பாட்டும் சோராமரணக் கருள் செய் துலங்க நீயே.
தேசமெலாம் உகந்திடவே பெரும் பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர்கதியாக வாழ்ந்தருளுமெதிராசா.
முன்பூசுரர்கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாகப் போற்றிப் பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய்பேணி நீயே.
தேசமெலாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர்கதியாக வாழ்ந்தருளுமெதிராசா.
முன்பூசுரர்கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாகப் போற்றிப் பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய்பேணி நீயே.